இரும்பின் உலோகவியல். இரும்பின் முக்கிய தாது F E two O three hematite ஆகும். ஹேமடைட் ஒரு ஆக்சைடு தாதுவாகும். எனவே இது புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுகிறது. வறுத்தல், நீற்றுதல். அடர்ப்பிக்கப்பட்ட தாதுவானது காற்றுள்ள மற்றும் காற்றில்லா சூழலிலும் எதிர் அனல் உலையில் வறுக்கப்படுகிறது. ஊது உலையில் உருக்கி பிரித்தல். வறுக்கப்பட்ட தாது கல்கரி, சுண்ணாம்புக்கல் இவற்றை முறையே எட்டு is to நான்கு is to ஒன்று என்ற விகிதத்தில் எடுத்து சுண்ணாம்பு கிண்ணக்கூம்பு அமைப்பு வழியாக செலுத்தப்படுகிறது. உலையின் மூன்று பகுதிகளில் பின்வரும் மாற்றங்கள் நிகழ்கின்றன. கீழ்ப்பகுதி எரிநிலை மண்டலம். ஆயிரத்து ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் தாது கலவை வெப்ப காற்றுடன் சேரும்போது கல்கரி ஆக்சிஜனுடன் எரிந்து C O டூவாக மாறுகிறது. சி கார்பன் கல்கரி பிளஸ் O two oxygen ஆயிரத்து ஐநூறு degree Celsius gives C O two carbon dioxide plus வெப்ப ஆற்றல். நடுப்பகுதி உருக்கு மண்டலம். ஆயிரம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இப்பகுதியில் நடைபெறும் வினையில் கீழ்ப்பகுதியில் உருவான கார்பன் டை ஆக்சைடு கார்பன் மோனோ ஆக்சைடாக சிதைவடைகிறது. C O two plus C gives ஆயிரம் டிகிரி செல்சியஸ் டூ C O வெப்ப ஆற்றல். சுண்ணாம்புக்கல் சிதைந்து கால்சியம் ஆக்சைடையும் C O two வாயுவையும் தரும். C A C O three gives heat C A O plus C O two minus வெப்ப ஆற்றல். கால்சியம் ஆக்சைடு மணலுடன் சேர்ந்து கால்சியம் சிலிகேட் என்னும் கசடாகிறது. மேல் பகுதி ஒடுக்கும் மண்டலம். மேற்பகுதி நானூறு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் இப்பகுதி ஃபெர்ரி ஆக்சைடு கார்பன் மோனாக்சைடு மூலம் தூய மிருதுவான இரும்பாக ஒடுக்கப்படுகிறது. F E two O three plus three C O gives நானூறு degree Celsius two F E plus three C O two. கசடை நீக்கிய பிறகு உருகிய இரும்பு உலையின் அடியில் சேகரிக்கப்படுகிறது. இந்த இரும்பு விதவித அச்சுகளில் வார்க்கப்படுவதால் இது வார்ப்பிரும்பு என அழைக்கப்படுகிறது.